ஹாய் காய்ஸ், நம்ம எல்லாருமே வந்து நல்லா ஒரு சேவலை பார்த்து பக்குவமாக நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்த சேவலையும் ஒரு பெட்டையும் நம்ம பார்த்து பார்த்து செட் பண்ணுவோம். செட் பண்ணும்போது ஒரு யாகுத் சேவலையோ இல்லை ஒரு யாகுத் பட்டையோ இல்லை கதிரை பட்டையோ நம்ம செட் பண்ணும்போது அதுக்கான வர கோழி குஞ்சுங்களாம் எப்படி வரும்? ஒன்று யாகுத்தில் வரும், இல்லை கதிரை வரும், இல்லை கதிரை யாகுத்தை வரும், இல்லைனா சம்டைம் கதிரை போட்ட மாதிரியோ ஏதோ ஒரு வரும். இதுலேருந்து அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரங்கு வந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த புளியாம்பு ஜாவா இல்லைனா அந்த லூரி, அந்த லூரியில் பார்த்தீங்கன்னா வாலில் முதுகில் மட்டும் லைட்டாக ஒரு யாகுத்தி போயிட்டு வரும். இந்த மாதிரிலாம் ரங்கு உடைப்பட்டு வந்துச்சுன்னா ஏன் வருது, என்ன ரீசன்? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சேவலா பெட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீடிங்லையும் சரி, இல்லை ஒரு நல்ல ஒரு சொக்காலிக்கிட்ட அவங்க ஸ்பெஷலாக கருதக்கூடியது என்னென்னா பெட்டை தாங்க. ஏன்னா அவங்க எப்படியாப்பட்ட சேவலையும் ரேட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு பெட்டையை அவங்கக்கிட்ட வந்து வாங்குறது அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயம் இல்லை, அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. ஒரு பெட்டையால் மட்டும்தான் அதனுடைய வகராவை வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்க முடியும். எக்ஸாம்பிளாக பெட்டையில் நிறைய வேரியேஷன் இருக்குது. இப்போ ஒரு பெட்டையை செட் பண்ணும்போது அதில் வர கோழி குஞ்சுங்க எல்லாமே வந்து அதனோட அப்பான்னு அப்படியே உரிக்கிற மாதிரி அதனுடைய ஸ்பெஷல் அப்படியே கொண்டு வர மாதிரி இருக்கும். இதுவே இன்னும் சில பெட்டைங்களை பார்த்தோன்னா நம்ம என்ன தான் சேவலை செட் பண்ணாலும் அந்த சேவலுக்கும் வர கோழி குஞ்சுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெட்டைலாம் வந்து ரொம்ப விசேஷமான பெட்டைங்க. அந்த மாதிரி பெட்டைலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் வந்து அமையாது. அது மாதிரி இருக்கிறது இப்போ ரேரு. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, அந்த மாதிரி பட்டைங்களால தான் பழைய இன சேவலை கொண்டு வர முடியும். அந்த இனம்லாம் பார்த்தோன்னா ஒரு காலுக்கே சேவலை முடிச்சிடும், அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப புத்திக்கு அவ்வளோ அழுத்தமாக வரும்.